செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களோடு வாழலாம். அதே போல் பண பற்றாக்குறை என்பதே இருக்காது. வருமானம் பன்மடங்கு பெருகும். சகல சௌபாக்கியங்களோட நம்ம ஒரு உயர்ந்த நிலையில் நம்ம வாழலாம். அதற்கு நமக்கு எல்லா விதத்துலையும் ஆயுளாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், அதே போல் ஐஸ்வர்யமாக இருக்கட்டும், எல்லா விதத்துலையும் நமக்கு அந்த அஷ்டலட்சுமி வாசமும் வீச நம்ம மகாலட்சுமி தாயார் பூஜை எப்படி செய்யணும், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்கள் எது, நிவேதனம் என்ன செய்யலாம், எந்த டைமிங்கில் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இதே போல் ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் நம்ம பூஜை பண்ணணும். நான் தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாம்பிராணி போடுறேன், சாமி கும்பிட்றேன், ஆனால் எனக்கு பணம் வரவே இல்லையே, பண பற்றாக்குறையோடு தானே இருக்கேன், கடன் பிரச்சனை தாங்க முடியலையே, வருமானம் இல்லையே அப்படின்னு புலம்புறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் பெருகும். அதே போல் பண பற்றாக்குறை என்பது இருக்காது. அதுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்குது. அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் அந்த பூஜையை செய்யணும். வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா சுக்கிரஹோரை வர்ற டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, அதே போல் மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த டைமில் நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யலாம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய தனிப்படமாக இருந்தாலும் சரி, பெருமாளோட சேர்ந்தாப்புல இருந்தாலும் சரி, இல்லை லக்ஷ்மி குபேரராக இருந்தாலும் சரி, எப்படியோ மகாலட்சுமி தாயார் படம் இருந்துச்சு அப்படின்னா சந்தன குங்குமம் பொட்டு வச்சு பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அது மகாலட்சுமி தாயாருக்கு வாசனை நிறைந்த பூக்கள், மல்லிகை, குண்டு மல்லி, இப்படி வாசனை நிறைந்த பூக்களை நீங்கள் அலங்காரம் பண்ணிங்க அப்படின்னா அந்த வாசனை அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தது. அதே போல் நிவேதனம் வந்து பார்த்திங்கன்னா பால் பாயசம், இனிப்பு, அதே போல் பால் பாயசம் ரொம்ப பிடித்த ஒன்று, சர்க்கரை பொங்கல், அதே போல் உலர் திராட்சை, இதே போல் நீங்கள் நிவேதனம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலையம் மாதிரி, அந்த கலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், அதோட தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி வாசனை பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒன்று. மகாலட்சுமி தாயார் அந்த வாசனையில் லயித்து உங்கள் வீட்டிலையே இருந்துருவாங்க. மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிலே இருந்துட்டால் அப்புறம் ஐஸ்வர்யத்துக்கு கேட்க வேணுமா, செல்வத்துக்கு கேட்க வேணுமா? அதனால் அம்மாவை எப்படியெல்லாம் உங்கள் வீட்டிலேயே தங்க வைக்கணுமோ அதற்கான வழியை தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு கலயத்தில் தண்ணி அதே அளவு, கொஞ்சம் பாதி அளவு தண்ணி, பாதி அளவு பன்னீர், அதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஒரு ஏலக்காயை இடித்து போட்டுக்கோங்க, ஒரு கிராம்பு போட்டுக்கோங்க. இதை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. அது ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். அதே போல் அம்மாவுக்கு பிடித்தமான மாலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் என்ன நம்ம பிரியாணி தானே செய்கிறோம், இது சமையலில் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் அப்படி ஒரு பொருளான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தெய்வீகமான பொருட்கள், வாசனை நிறைந்த பொருட்கள். இது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள். இப்போ வந்து ஏலக்காயில் வந்து நீங்கள் ஊசி நூலால் ஒரு 54 இல்லைன்னா 108 மாலையாக கோர்த்து மகாலட்சுமி தாயாருக்கும் அணிவிக்கலாம். அதே போல் கிராம்பு நல்லா மொட்டோடு இருக்கிற கிராம்பாக எடுத்து 54 இல்லைன்னா 108 அப்படியே பூ கட்டுற மாதிரியே தொடுத்து கட்டிடுங்க. இதையும் நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாக போடலாம். இதை வாரம் வாரம் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வாசனையெல்லாம் போய் ஏலக்காயெல்லாம் காஞ்சி நறுமணமெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாலையை எடுத்தால் போதும். அது வரைக்கும் மாதக்கணக்கிலேயே அந்த மாலை மகாலட்சுமி தாயார் படத்துலேயே இருக்கலாம். அதே போல் குத்து விளக்கு பூஜை செய்யுங்க. குத்து விளக்கு வந்து மகாலட்சுமி தாயாரோட அம்சம். இது வந்து நீங்கள் குத்து விளக்கு ஏற்றாமல் உங்கள் பூஜை அறையில் இருக்காதிங்க. என்ன தான் நம்ம காமாட்சி தீபம் ஏற்றினாலும் மண் அகல் தீபம் ஏற்றினாலும் குத்து விளக்கு தீபம் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஏற்றணும். அதுலேயும் 5 முகம் திரி போட்டு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் 5 முகம் ஏற்றி, அதே போல் அந்த குத்து விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம், அதே போல் பூக்களால் அந்த பாதத்தில் அலங்காரம் செஞ்சு நீங்கள் குத்து விளக்கு பூஜையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் செய்யுங்க. அந்த மகாலட்சுமி தாயாருடைய அருள் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அம்மா உங்கள் வீட்டிலையே நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அந்தளவுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சுத்தபத்தமாக வீடு வாசலெல்லாம் தொடச்சி, நிலைவாசலெல்லாம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு, நிலை தீபம் ஏற்றி, பூஜை அறையிலையும் இதே போல் நான் சொல்கிறபடியே இந்த தீபங்களெல்லாம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு பணம் பற்றாக்குறை நீங்கி வருமானம் பெருகும். சகல சௌபாக்கியங்களோட நீங்களும் வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.